எல்லாருக்கும் வணக்கம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பொது பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. நெகட்டிவாக சொல்லியிருக்காங்களே ஏதாவது நடந்துருமோ அப்படின்ற மாதிரி தேவையில்லாத கவலைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றத நல்லா டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். தனுசை பொறுத்த வரையும் மார்ச் மாதம் அப்படின்றது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் நல்ல விஷயங்கள் கம்மியாகவும் நடக்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். இதில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம்ங்க. அந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். அதே மாதிரி உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், ஜலதோஷம் வர்றது அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஃப்ரீ டைமில் நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் கவனமாக தான் இருந்துக்கணும். அதை நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் இருந்து போனீங்கனாலும் சரி, ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது கவனமாக தான் இருந்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா கோபம். ஏன்னா தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு உங்களுக்கே தெரியும், உங்களை உங்களாலே வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கணிக்க முடியாது. கோபம்னு வந்ததுன்னா அப்படியே இந்த பட்டாசு வெடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கோபத்தில் எந்த மு முடிவும் எடுக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண வேண்டாம், எதுவும் பேச வேண்டாம். அந்த முன்கோபம் அப்படின்ற ஒரு விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையுமே தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையவே இருக்குதுங்க. கூட வேலை பார்க்குறவங்களோட அனுசரித்து போய்க்கிறது பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவு, இந்த காதலிச்சுட்ருக்கவங்க இவங்களுக்குமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது கிடைக்காது. ரெண்டு பேர்த்துக்கு இடையில மனஸ்தாபங்களையும் மன வருத்தங்களையும் கொண்டு போகிறது அப்படின்ற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கும்.
மாணவ மாணவிகள் உங்களுக்கு படிப்பு விஷயங்கள் அப்படின்றது கொஞ்சம் நல்ல விதமாக இருந்தாலும் நீங்களும் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்திக்கிறது பெட்டராக இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சுமாரான மாதமாக இருக்கும். இந்த மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தனுசில் பிறந்திருக்க எல்லாருக்குமே வந்து ஆசைகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடியும் அப்படின்ற மாதிரி அந்த தன்னம்பிக்கை அப்படின்றத கொஞ்சம் ஓவராகவே ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மங்காத்தா படத்தில் சொல்கிற மாதிரி தான் ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்றது உடம்புக்கு கண்டிப்பாக ஆகாது. அதனால் நம்மளால் முடியும் அப்படின்ட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஈடுபட்டுட்டு உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்துறது, கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்திக்கிறது அப்படின்ற மாதிரி வச்சுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நல்லா யோசனை பண்ணி பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த சொந்த தொழில் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயம் சம்மந்தமான தொழில் பண்ணுறீங்க பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு ஏற்ற இறக்கம் அப்படின்ற மாதிரி இருக்கத்தான் செய்யும். இந்த தொழில் வகையில் ஏதாவது நீங்கள் புதுசாக முயற்சி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட இந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது பெட்ரு. ஏன்னா உங்களோட கோரிக்கை அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மி தான். உங்களோட ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா ஓகே, நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் அப்படின்றதும் இருக்கும். தனுசு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே வந்து மெச்சூரிட்டியானவங்க தான். ஏன்னா அந்த தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு கேரக்டர் தான் தனுசு. அதனால் உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, எந்த செலவு பண்ணணும், எது நமக்கு தேவையில்லாத செலவுன்னு. அந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரி வர்ற மாதிரி தெரிந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நீங்கள் நல்லது.
வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதனால் சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசா புத்திகள் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுத்து வேலையில் சேர்ந்துருப்பாங்க. அந்த கம்பெனியில் இன்னும் அந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் கம்பெனிலேருந்து பழைய கம்பெனிலேருந்து ஏதாவது டாக்குமெண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்க இன்னும் கொடுக்காம இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். புரியுதுங்களா? சில பேருக்கு வண்டி வாகனங்கள், இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலும் பெரிய அளவில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பிரச்சனைன்றது வரும், அடுத்து இன்னொரு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனையை மறக்க வச்சிரும். அப்படி தான் போயிட்டுருக்கும் இந்த மார்ச் மாதம் அப்படின்றது. வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசில் பிறந்திருக்கவங்கள பொறுத்த வரையும் மார்ச் மாதம் அப்படின்றது கொஞ்சம் இந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். இது எல்லாமே உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் தான் முடிவு பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதத்தில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனம் செலுத்துறது பெட்டராக இருக்கும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் போயிட்டு வந்து மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிட்டு நீங்கள் ஒரு அசிங்கம் அவமானம் அப்படின்றத ஏற்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் கோபத்தில் எதையாவது பேசிடாதீங்க, அப்புறம் வேலை போயிடும். உங்களுக்கு வேலை போச்சுன்னா அடுத்த வேலை கிடைக்கும். ஏன்னா வேலை வாய்ப்புன்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான், அடுத்த வேலைன்றது கிடைக்கும். அங்கே போனீங்கனாலும் இதே மாதிரி பிரச்சனைன்றது இருக்க தான் செய்யும். ஆள் மட்டும் மாறி இருப்பாங்க, அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது மாறாது. சொல்கிறது புரியுதுங்களா?
ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு பெட்டர்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையும் ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இல்லைங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, சுபகாரியங்கள் அந்த மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமணம் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன் சுபகாரியங்களில் சொல்லணும்னா இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் அப்படின்றதுக்கெலாம் வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குதான் தனுசில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா. அதாவது நீங்கள் தனுசில் பிறந்திருக்கீங்க, இந்த மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரியை நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தைன்றது உங்களுக்கு நல்லபடியாக பிறந்துடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசா புத்தியும் குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேர்லாம் குழந்தை பாக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் தான். அவ்வளோதாங்க. சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் அப்படின்றது இருந்தாலும் கஷ்டங்கள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுத்த தான் செய்யும். நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மனசு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சரி, அதே மாதிரி உங்களோட புத்தி, இந்த ரெண்டு விஷயத்தையும் தெளிவாக வச்சுக்கிட்டிங்கனாலே, அதனால தான் உங்களுக்கு இந்த தனுசுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வில்லம்பு அப்படின்றத வந்து கொடுத்துருக்கிறது உங்களுக்கு. உங்களோட அந்த குறிக்கோள் அப்படின்றது வந்து சரியான திசையை நோக்கி போகணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். புரியுதுங்களா? உங்களோட மனசும் சரி புத்தியும் சரி ரெண்டும் வந்து ஒரே குறிக்கோளை பேஸ் பண்ணி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு இடத்த நீங்கள் அடைய முடியும். இவ்வளோ தான் சிம்பிளாக சொல்லணும்னா தனுசை பொறுத்த வரையும். உங்களால் முடியாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரே விஷயம்தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு முடிவு எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா தடுமாறுவீங்க. அதுதான் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன் நான், இந்த புத்தி மனசுன்னு. மனசு ஒரு விஷயத்த நினைக்கும், புத்தி ஒரு விஷயத்த சொல்லும். இந்த ரெண்டு விஷயத்தில் எதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ்லேயே உங்களை கொண்டு போயிட்டுருக்கோம். இது உங்களோட அந்த ஒரு பிறவி குணம்னு கூட சொல்லலாம். சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த தனுசில் பிறந்திருக்கவங்க கரெக்டாக வந்து இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இந்த பால் அப்படின்றத வந்து இந்த பொசிஷனில் நான் பவுலர் ப்ளே பண்ணுறாரு அப்படின்னா விக்கெட் எடுத்துடலான்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முடிவுகள் அப்படின்றத தெள்ள தெளிவாக அவ்வளோ அக்யூரேட்டாக எடுப்பீங்க. சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மனசும் புத்தியும் வெவ்வேறு விஷயங்களில் அப்படியே உங்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கனால முடிவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தோல்வின்ற மாதிரி முடிஞ்சிடும். இன்னும் சில முடிவுகள்லாம் பார்த்திங்கன்னா அதை வெற்றினும் சொல்ல முடியாது, தோல்வினும் சொல்ல முடியாது, ரெண்டுக்கும் இடையில நின்றுட்டுருக்கோம். கடவுள் அந்த ஒரு இறை நம்பிக்கை அப்படின்றதெல்லாம் தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் தெரியாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கன்ஃபியூஸ்லையும் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க தனுசை பொறுத்தவரையும் சொல்லணுன்னா. சரிங்க, பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு ரொம்ப வளவளன்னு பேசணுன்னா பிடிக்காது. எனக்கு சிம்பிளாக சொல்கிறது அப்படின்றது எனக்கு சொல்ல தெரியாது.